மாவீரன் கர்ணனின் அகந்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அக்னி எரியும் ஒரு அரண்மனை. சுவர்களில் நெருப்பு, நிழல்களில் கூட பயம். அந்த இடத்தில் நின்றவன் கர்ணன். உடல் முழுக்க போரின் காயங்கள், ஆனால் மனம் முழுக்க அகந்தை. அவன் கண்களில் ஒரே கேள்வி: என்னால் முடியாதது ஏதாவது உண்டா? அவனுக்கு பின்னால் நெருப்பிலிருந்து எழுந்தது போல ஒரு பயங்கர நிழல். அசுர வடிவம், கண்களில் கோபம், உருவம் முழுக்க அகந்தை. அந்த நிழல் சொன்னது, நீ வீரன், ஆனால் உன் வீரத்தை உண்மை வழியில் பயன்படுத்தினாயா? கர்ணன் சிரித்தான். நான் தானம் கொடுத்தவன், நான் வீரன், என்னை யார் கேள்வி கேட்பது? அந்த நிழல் ஒருபடி முன்னே வந்தது. அக்னி மேலும் தீவிரமானது. தானம் கொடுத்தாய், ஆனால் அதில் அகந்தை கலந்திருந்ததா? அந்த வார்த்தை கர்ணனின் உள்ளத்தை குத்தியது. அந்த நொடி அவனுடைய வாழ்க்கை கண்முன் ஓடியது. தாழ்த்தப்பட்டவன் என அவமதிக்கப்பட்ட நாட்கள், அவமானத்தை மறைக்க அகந்தையை கவசமாக அணிந்த நாட்கள், தவறான பக்கம் நின்ற முடிவுகள். கர்ணன் முழங்காலில் விழுந்தான். அக்னி சத்தம் குறைந்தது. நான் தவறினேனா என்று அவன் குரல் நடுங்கியது. அந்த நிழல் இப்போது அசுரமாக இல்லை, ஒரு நீதியின் உருவமாக மாறியது. தவறு செய்ததை உணர்வது வீழ்ச்சி அல்ல, அதுதான் உண்மையான வீரத்தின் ஆரம்பம். அக்னி மெதுவாக அணைந்தது. அரண்மனை வெளிச்சம் பெற்றது. கர்ணன் தலைகுனிந்தான். முதல் முறையாக அகந்தை இல்லாமல். உருவம் பயங்கரமாயிருக்கலாம், ஆனால் உள்ளம் சுத்தமாக இருந்தால் அவனே உண்மையான வீரன். அந்த நிழல் மறைந்தது. அந்த இடத்தில் ஒரு பாடம் மட்டும் மீதமிருந்தது. வீரம் என்பது பலமல்ல, நியாயம். அகந்தை அசுரத்தை உருவாக்கும், பக்தி மனிதனை உயர்த்தும்.